Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ரொம்ப பரபரப்பா சட்டசபையில வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒசூர்ல விமான நிலையத்தை வந்துட்டு நாங்க விரைவில் தொடங்க இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை குறித்து பலதரப்பட்ட எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய ஏடிஎம்கே மற்றும் பிஜேபி, மிக முக்கியமா அண்ணாமலை அவர்கள், ஆமா உங்களுக்கு முதல்ல பஸ்ஸே வாங்க தெரியாது, இதுல நீங்க வந்து ஏர்போர்ட்டை கட்டுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் கொடுத்திருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், பஸ்ஸு கூட வாங்க முடியல, அவ்வளோ மோசமான நிலைமையில தான் இருக்குது. ஏன் இவங்க தான் கொஞ்சம் நிதியை கொடுத்து நம்மளை வந்து வலுப்படுத்தினா என்ன? அதை யாராவது பேசுகிறாங்களா அப்படின்னா அதை யாருமே பேசுறது கிடையாது. அப்போது ஒரு மாநிலத்துக்கு வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வஞ்சிக்கிறீங்க. இதே வட மாநிலங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனுக்குடன் ஓடி போய் நீங்கள் கொடுக்கறதையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். ஆனால் இங்கே ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் இந்த அளவுக்கு இருக்கிறாங்க. ஏன் ஒரு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஓசூர்லெல்லாம் ஒரு விமான நிலையம் வரணும், அதுலேயும் ஒரு பன்னாட்டு அளவில் ஆன ஒரு விமான நிலையம் வரணும் அப்படின்னு நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? யோசிச்சு பாருங்களேன். ஏன் அந்த அளவுக்கு வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு அந்த தகுதி இல்லையா? அதை சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து முதல்வர் அவர்களுக்கு அந்த தகுதி இல்லையா? அப்போ இதுக்கு நடுவில் ஏன் இவர் இந்த மாதிரி ஒரு குறுக்கு சால் ஓட்டுறாரு அப்படின்றது நமக்கு புரியல. அப்போ இங்க வந்துட்டு விமான நிலையம் அமைக்கிறதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற, இல்லை அங்க வந்துட்டு சாத்தியப்படாதுன்னு சொல்றவங்க பரந்தூர்ல மட்டும் விமான நிலையத்தை தொடங்கியே தீர்வேன் அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் ஏன் நிக்கிறாங்க? இத்தனைக்கும் அந்த மக்கள் வேற ஆந்திர மாநிலத்துல போய் அடைக்கலமாகலாமா அப்படின்ற அளவுக்கு அவங்க யோசிச்சுட்டாங்க. அப்போ அந்த மாதிரியான மக்களுக்கு நீங்க ஏன் அனுசரணையா சில முடிவுகளை ஏன் எடுக்கக்கூடாது? சில திட்டங்களை ஏன் வந்து நீங்க வேற எங்கேயாவது வந்து தொடங்கக்கூடாது? அப்படி இருக்கும் பொழுது ஓசூர்ல வந்து இதை தொடங்கணும் அப்படின்றதுனால ஓசூர் பக்கத்துல இருக்கக்கூடிய தருமபுரி இந்த மாதிரியான பகுதிகளுக்கும் அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக, பொருளாதார வளர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னால தமிழ்நாட்டினுடைய முதல்வர் பேசுறார். இதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. நான் என்ன கேட்குறேன், இப்போ இவங்க அம்பானி அவர்களுடைய வீட்டில் ஒரு விசேஷம் குஜராத்ல நடந்தப்போ அந்த குஜராத்ல இருக்கக்கூடிய விமான நிலையத்துக்கு ஒரு 10 நாளைக்கு சர்வதேச தரத்தை வந்து நீங்க கொடுத்தீங்களே, அப்போ உங்களால முடியாதுன்னு ஒண்ணு இருக்கா? மனசுதான் காரணம். அப்போ அந்த இதுல இடத்துல வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு விமான நிலையத்துக்கு சர்வதேச அந்தஸ்தை வந்து கொடுத்து வச்சிருந்தீங்க ஒரு 10 நாளைக்கு. ஏன் அந்த மாதிரியான ஒரு சூழலை இந்த ஓசூர் பகுதியில நீங்க ஏன் உருவாக்க கூடாது? எல்லா கண்டுபிடிப்புகளுக்கும் பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா ஒரு தேவை, அடுத்ததாக மிகப்பெரிய கற்பனை. இப்போ ஒரு காலகட்டங்கள்ல ஒரு படத்துல ஒரு பாட்டே வரும், பட்டனை தட்டி விட்டா 2 தட்டுல இட்லியும் கூடவே காப்பியும் வந்துடணும் அப்படின்னு சொல்லி மதுரை அம்மா கேட்பாங்க. அப்போ என்.எஸ். கிருஷ்ணன் அவர்கள் வந்து அடி பைத்தியக்காரி அப்படின்ற மாதிரி அவர் வந்து பாடுவார், விஞ்ஞானத்தை வளர்க்க போறேன்டின்னு. இப்போ இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், பட்டனை தட்டி விட்டா இட்லி வர்ற மாதிரி காஃபி அப்படியே சுட சுட வருது நமக்கு. அதெல்லாம் இன்னைக்கு சாதாரணமா இருக்கு. அப்போ யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி சிந்திச்சனால தான் இன்னைக்கு வந்திருக்கு. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் எல்லாமே ஒருத்தருடைய மிகப்பெரிய சிந்தனை அல்லது கற்பனை ஆற்றல் அப்படின்னு பாக்குறோம். கற்பனை ஆற்றல்னா உடனே வந்து புஷ்பக விமானம் அப்படின்னு நீங்க நினைச்சிடாதீங்க, அப்படி இல்லை. சாத்தியப்படக்கூடிய சிந்தனைகளை செய்பவர்கள் நம் தமிழர்கள். அந்த வகையில ஒரு பொருளாதார முன்னேற்றமாக வளர்ச்சியாக அவர் அதை சொன்னா, இவர் வேணும்ட்டு என்ன சொல்றாருன்னா, அது எப்படி நடக்கும், நாங்க தான் ஏற்கனவே சொல்லிட்டோமே, அந்த இடத்துல வந்து இப்படியான ஒரு விமான நிலையம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை, அங்க தனியார் வந்துட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க கூட வேணா நீங்க பேசி பண்ணிக்கோங்க. நமக்கு என்னைக்குமே தனியார் நிறுவனமா பண்ணதுல வந்து நமக்கு விருப்பமே கிடையாது. நம்ம எல்லாத்தையும் பொதுத்துறையா உருவாக்கணும் அப்படின்றதுல நமக்கு ஆர்வம் இருக்கு. அதனால தனியார்கிட்ட போய் நீங்க வந்து ஒப்பந்தத்தை போட்டு அதை பண்றதுக்கு ஏன் பண்ணணும்? அப்போ இந்த நாட்டினுடைய அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒன்றிய அரசு என்ன பண்ணுதுன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? மற்றதுக்கெல்லாம் ஓடோடி போய் பண்றீங்க, உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னா உங்களுடைய நண்பர்கள் நாம் இருவர் நமக்கிருவர் அப்படின்ற மாதிரி மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் இரு நண்பர்களாக அதானியும் அம்பானியும் இருக்கும் பொழுது அவங்களுக்கு எல்லாத்தையும் நீங்க ஓடி ஓடி போய் செய்யும் பொழுது தமிழ்நாடு என்ன எந்த வகையில வந்து தாழ்ந்து போச்சு அப்படின்றது தெரியல. உங்களுக்கு தேர்தலில் ஓட்டு வேணும் அப்படின்னு சொன்னா கன்னியாகுமரியில வந்து நீங்க தியானம் பண்றீங்க. ஆனா ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு முடியலன்னா அதுக்கு வந்து சப்பக்கட்டு கட்டுறதுக்கு இந்த மாநிலத்தினுடைய தலைவராக இந்த மண்ணிலேயே இருந்து இங்கேயே சாப்பிட்டு இங்கேயே படுத்து இங்கேயே சம்பாரிச்சுக்கிட்டு கடைசியில இதுக்கே உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் அப்படின்ற மாதிரி இதை பத்தி பேசிட்டு இருக்கிறதுல ஏதாவது ஒரு நன்மை இருக்கா அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது. அதனால மக்கள் வந்து இனிமேலாவது புரிஞ்சுக்கணும், பட்டையா நல்லா குழைச்சி நாமத்தை போடுறவங்க யாரு, யார் வந்து மக்களுக்கு சேவை செய்யறவங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு 2026 சரியான ஒரு பாடத்தை மறுபடியும் மக்கள் வந்து கற்பிக்கிறதுக்கு தயாராயிடணும் அப்படின்றதான் என்னுடைய ஒரு ஆதங்கம்.
மேம், இதுல குறிப்பிட்ட வகையில பார்க்கும் பொழுது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல டெவலப் ஆக போகுது, ஒசூர்ல ஏர்போர்ட் கட்டிட்டா 5வது ஏர்போர்ட்டா இருக்க போகுது அப்படிங்கிறது பிரச்சனையா, இல்ல இந்த விஷயத்த வந்துட்டு டிஎம்கே எடுத்து பண்றாங்க, முதல்வர் மு க ஸ்டாலின் மீண்டும் தன்னுடைய வாக்குகளை வந்துட்டு அதிகரிக்க போறாரு அப்படிங்கிறதுக்காக பண்றாரா அப்படிங்கிறது தான் இங்க வந்துட்டு அண்ணாமலைக்கு மிக முக்கியமா ஒரு பிரச்சனையா இருக்கு. இதே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு ஆர்டர் போட்டு தமிழ்நாட்டுல ஏதோ பண்ணா அதுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்து அவரே போய் ஓபன் பண்ணி விட்டுருப்பாரு. அப்ப இந்த சூழ்நிலையில டிஎம்கே பண்றாங்கிறது பிரச்சனை இல்ல, தமிழ்நாடு வளர்ந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல அவர் பேசுறாருங்களா?
தமிழ்நாடு வளர்ந்துருமோ அப்படின்ற பயம் இல்லை, ஏற்கனவே வளர்ந்தாச்சு. ஆனா இங்க என்ன சிக்கல் அப்படின்னா, ஒன்றிய அரசு எதை செய்ய வேணான்னு நினைக்குதோ அதுல வந்து அது ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்போ அதுக்கு வந்து நம்ம தானே சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கார். அதனால இந்த திட்டத்தை ஒருவேளை மோடி அவர்கள் வந்து கையில எடுத்திருந்தாருன்னா இந்நேரம் ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டம்லாம் போட்டிருப்பாங்க. எங்க பிரதமர் மாதிரி உண்டா, இந்த கட்சி மாதிரி உண்டா, இந்த திராவிட கட்சிகள்லாம் அவங்கள ஏமாத்திருச்சு, இப்படி ஆயிடுச்சு. அதுலயும் தமிழிசை அவர்கள் வேற சொன்னாங்க இல்லையா, முதல்வர் வந்து இந்த தமிழ்நாட்டை வஞ்சிச்சிட்டாரு. என்ன அப்படின்னு கேட்டா ஒன்றிய அரசோட கை கோத்துக்கல அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதே மனநிலை தான் இவருக்கும். அதனால இந்த திட்டத்தை, இதற்கான ஒரு முன் திட்டத்தை, முன் ஒரு கொள்கைகளை இந்த தமிழ்நாட்டினுடைய அரசு திமுக அரசு அறிவிச்சது தான் இவருக்கு ரொம்ப பெரிய ஒரு நெருடலா இருக்கு. இதையே அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா அதுக்கு வேற. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு வந்தே பாரத் ட்ரெயின் வந்துட்டு தொடங்குறேன் அப்படின்னு சொன்னா பிரதமர் அவர்கள் எந்த இடத்துல இருந்தாலும் உடனே தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு அதை தொடங்கி வைக்கிறாரு. அதே மாதிரி தூத்துக்குடியில கூட ஒரு திட்டத்தை வந்து தேர்தலை முன்னிட்டு தொடங்கி வச்சாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இதை கூட தேர்தலை முன்னிட்டு ஏதாவது சொல்லியிருந்தா இந்நேரம் நடந்திருக்குமோ என்னமோ தெரியல. ஆனால் தான் இப்போ அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இதை இவங்க மட்டும் சொல்லி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா அப்போ பேரெல்லாம் இவங்க தட்டிட்டு போயிடுவாங்களே, இப்போ நமக்கு என்ன இருக்கு அப்படின்றதுக்காக இன்னைக்கு வந்து இவர் புறப்பட்டு வந்திருக்காரு. அப்போ யார் எதிர்கட்சின்னே தெரியல. எதிர்கட்சி தலைவர் பாவம் அவர் பாட்டுக்கு அம்போன்னு போய்கிட்டு இருக்காரு. ஆனா இவர் என்னமோ ஒரு வலுவான எதிர்கட்சி போலவும் ஆ அப்படின்னு ஆ ஊன்னு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால இது எல்லாமே வந்துட்டு அரசியலாகத்தான் இருக்கே தவிர இதுல எங்கேயுமே வந்துட்டு நியாயம் இருக்கு, நீதி இருக்கு அப்படின்னு நம்ம நம்பவே முடியாது. இத்தனைக்கும் தமிழ்நாட்டிலேயே இருந்துட்டு தமிழ்நாட்டுக்கான நலத்திட்டங்கள் மேல எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்படின்றது எங்கேயாவது நடக்குமான்னு கேட்டா எங்கேயுமே நடக்காது. அப்புறம் என்ன சொல்லுவாங்க கேட்டா, நாங்கெல்லாம் ஜல்சக்தி அப்படின்றதுல வந்து வீடு வீடா தண்ணி விட்டுருக்கோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால எதை செய்யறதா இருந்தாலும் இவங்க தான் செய்யணும். ஒரு இது கூட சொல்லுவாங்க, ஒரு இடத்துல ஒருத்தர் யாசகம் கேட்டு வந்திருந்தாங்களாம். அந்த வீட்டு மருமக என்ன சொல்லியிருக்கா, ஒன்றும் இல்லை போ அப்படின்ட்டு. உடனே மாமியார் பார்த்துட்டு, இங்க வா, அவன் என்ன சொல்றது, இங்க வா அப்படின்னு சொன்ன உடனே அந்த யாசகர் ரொம்ப சந்தோஷத்தோட சரி ஏதோ கொடுப்பாங்க அப்படின்னு வந்தா, இப்போ நான் சொல்றேன் இந்த வீட்டில் ஒன்றும் கிடையாது போ அப்படின்னு. அந்த மாதிரி இவங்களாதான் வந்து அறிவிக்கணும், இவங்களாதான் அந்த திட்டத்தை பத்தி பேசணும், இவங்களாதான் மக்கள்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்றதுனால வேற யார் மேலேயுமே அந்த வெளிச்சம் பட்டுடக்கூடாது, வேற யாருக்குமே அந்த புகழ் போய் சேர்ந்துடக்கூடாது அப்படின்றதுல அண்ணாமலை அவர்கள் ரொம்ப உறுதியா இருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடு தான் இது. என்னடா நம்ம இருக்கிற மாநிலமாச்சே, நம்மளாவது பேசி ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வருவோன்ற அந்த குறைந்தபட்ச அறிவாவது வேணும் இல்லையா, மனிதாபிமானமாவது வேணும் இல்லையா? அது எல்லாத்தையும் விட்டவர்கள் தான் இவர்கள். அதனால இவங்களுடைய நிறம் என்ன அப்படின்றத மக்கள் ஏற்கனவே புரிஞ்சுக்கிட்டு தான் 40க்கும் 40 அப்படின்னு திமுகவுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ அடுத்தது 2026 தான் நம்முடைய இலக்கு. பார்ப்போம்.
இதை தொடர்ந்து நீங்க எதிர்கட்சின்னு சொன்னதான் எனக்கு இன்னும் ஞாபகம் வருது. சட்டசபையிலிருந்தே எடப்பாடியை வந்துட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டு வெளியில உட்கார வச்சு போராட வச்சிட்டீங்களே, கள்ளக்குறிச்சியை பத்தி ஒருத்தர் கேள்வி கேட்டது தப்பா?
ம் ம்
அதுக்காக வந்துட்டு இன்னைக்கு வெளியில ஒரு போராட்டத்துல இருக்கிறாரு, அதற்கு ஆதரவாக பிரேமலதா வந்திருக்காங்க, சீமான் அவர்கள் வந்திருக்காங்க.
ம்
இப்படி ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளையும் ஒருங்கிணைக்க வச்சு ஒருவேளை இந்தியா கூட்டணி மாதிரி இவங்க ஏதாவது கூட்டணி இங்க ஸ்டார்ட் பண்ண போறாங்களோங்கிற லெவல்ல சட்டசபைக்குள்ள உள்ள விடாம பண்ணிட்டீங்களே, இது நியாயமா?
இப்பாவது அதிமுக இன்னும் உயிர்ப்போட இருக்கு அப்படின்றத மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கான சரியான எதிர்கட்சி அப்படின்றது வந்து அதிமுகவை தான் இருக்கணும். அதனுடைய ஒரு உச்ச கட்டமாக தான் இன்னைக்கு எடப்பாடி அவர்களும் அவரை சார்ந்தவர்களும் பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டை போட்டு வந்திருக்கிறாங்க. எனக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா திராவிடத்தினுடைய நிறம், திராவிட கட்சிகள், திராவிட கழகமே வந்து கருப்பு சட்டை தான், கருஞ்சட்டை அப்படின்னு. அதை இன்னைக்கு அப்படியே வரிசையா பார்க்கும்போது அடடா திராவிடம் மலர்ந்துடுச்சுடா அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து கொடுக்குது. ஆனா யோசிச்சு பாருங்க, இப்ப கள்ளக்குறிச்சியில இவ்வளோ பெரிய கோர சம்பவம் நடந்திருக்கு, நம்ம இல்லைன்னு மறுக்கல. அதற்கான என்ன பண்ணணும் அப்படின்றத இன்னைக்கு அரசாங்கம் வந்து எடுத்திருக்கு. இப்போ விசாரணையை கூட சிபிசிஐடிக்கு வந்து கொடுத்துருக்கு. ஆனா அந்த விசாரிக்கக்கூடிய நபர் ஏற்கனவே ஸ்ரீமதி வழக்குல வந்து விசாரணையின் பொழுது ரொம்ப பெரிய ஒரு குளறுபடிகளோட இருந்தாங்க அப்படின்றத சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாமே சரிதான். ஆனா ஒரு கூட்டத்தொடர்ல என்ன பேசணும், இதை வந்துட்டு கண்டுக்காமலேயே விட்டுருந்தாங்க, கிடப்புல போட்டு வச்சிருந்தாங்கன்னா, இப்ப நம்ம ஏதாவது ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஆளுநர் அலுவலகத்துக்கு அமிச்சா ஆளுநர் அப்படியே கிடப்புல போட்டிருக்காரு இல்லையா, அந்த மாதிரி போடல. என்ன செய்யணும், மக்களுக்கு வந்துட்டு இழப்பீடு எப்படி வழங்கணும், அவங்களுக்கு எப்படி உயர்தர சிகிச்சை கொடுக்கணும், அடுத்ததாக எப்படி அவங்கள வழி நடத்தணும், அதுல வந்து தீவிரமா அரசு வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. இதை விட்டுட்டு உடனடியாக தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போகணும், ஏன் அந்த இடத்துல வந்து நீங்க உட்கார போறீங்களா? புரியல நமக்கு. அப்ப இந்த மாதிரி வந்து பேசும்பொழுது எதுவுமே நடக்கலைன்னா நீங்க அந்த மாதிரி கேள்வி கேட்கறது அப்படின்றது சரியா இருக்கும். ஆனா சரியான படியில வந்து போயிட்டு இருக்கிறப்போ இப்போ கூட்டத்தொடர்ல பேச வேண்டிய பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை இவர் பேச விடாம செய்யறதுனால்தான் ஒரு எதிர்கட்சி தலைவர் என்பவர் அன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அந்த சட்டப்பேரவையில வந்து எதிரொலிக்கணும். அதனால் அப்படி இருந்தா தான் அவர் எதிர்கட்சி தலைவர். அப்போ அவர் செய்யறது அப்படின்றது சரிதான். ஆனா அது எப்படி செய்யணும், அந்த சபாநாயகர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சொல்றாரு இப்ப வேண்டாம், இந்த கூட்டத்தொடர் முடியட்டும், அதுக்கப்புறம் இது பண்ணுவோம் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. எதையுமே கேட்டுக்காம குழந்தைங்க அடம் பிடிக்கும் பார்த்திருக்கீங்களா? ஏதாவது ஒரு பொருள் வேணும் அப்படின்னு சொன்னா மண்ணில் புரண்டு அப்படியே அழுவும். வெளியில இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து ஐயோ பாவம் குழந்தை இப்படி அழுவுதே அப்படின்னு சொல்லுவாங்க. பெத்தவங்களை பார்த்து சி எவ்வளவு மோசமா இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் செய்யும் பொழுது வேற வழி இல்லாம இந்த கூட்டத்தொடர் முழுசும் நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு குண்டு கட்டா தூக்கி வெளியில போடுற மாதிரி அந்த மாதிரியான மரபு நமக்கு கிடைக்காது. நாடாளுமன்றத்துல வேணா இன்னைக்கு இருக்கக்கூடிய சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் வந்துட்டு இதுக்கு முன்னாடி கொத்து கொத்தா எம்பிக்களை தூக்கி வெளியேற்றிய வரலாறு உண்டு. அப்படி ஒண்ணு இங்க கிடையாது. ஆனா எடப்பாடி அவர்கள் செய்த இந்த காரியத்துல சரி, கூட்டத்தொடர்ல வந்து செய்ய வேண்டிய தீர்மானங்கள், பேச வேண்டிய கேள்விகள் அது எல்லாம் அப்படியே கிடப்புல இருக்கிறதுனால தான் இவரை வந்து வேற வழி இல்லாம இந்த கூட்டத்தொடர் முழுசுமே நீங்க வரக்கூடாது. ஏன்னா இந்த கள்ளச்சாராயம் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இதை வந்து எல்லாருமே அரசியலாக்க பார்க்கறாங்க. ஏன்னா கள்ளக்குறிச்சிக்கும் விக்கிரவாண்டிக்கும் ரொம்ப அதிகமான தூரம் கிடையாது. அப்போ விக்கிரவாண்டியில நடக்கக்கூடிய தேர்தல், இடைத்தேர்தல்ல இந்த கள்ளக்குறிச்சியினுடைய சம்பவம் பிரச்சனை வந்து எதிரொலிக்கணும் அப்படின்னு மற்ற கட்சிகள் எல்லாமே நினைக்குது. 40க்கும் 40 வாங்கி திமுக ரொம்ப ஆணவத்தோட இருக்கு. அதனால அந்த ஆணவத்தை அழிக்கிறதுக்காக இந்த விக்கிரவாண்டியில ஏதாவது நடக்கணும் அப்படின்னு எல்லாருமே கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த கள்ளக்குறிச்சியினுடைய கள்ளச்சாராய விவகாரம் என்பது ஒரு மனிதாபிமான அடிப்படையில எடுத்திருந்தாங்க அப்படின்னா நம்ம கூட அவங்க கூட நின்று இருக்கலாம். ஆனால் இதை வந்து அரசியலுக்காகத்தான் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதனால்தான் முதல் முதல்லயே வந்துட்டு அந்த இடத்துக்கு போய் இவர் எடப்பாடி அவர்கள் அந்த மக்களோட பேசி ஆறுதல் சொல்லி அடுத்ததாக ஆளுநரை வேற போய் சந்திக்கிறார். ஆளுநர் அவ்வளோ பெரிய ஆள் போல இருக்கு. அவர் நினைச்சாருன்னா அப்படியே வானத்தை புரட்டிடுவாரு, பூமியை இது பண்ணிடுவாரு அப்படின்ற மாதிரி அவரெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டீங்களே, அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை? அப்போது கூட்டத்தொடரை வந்து நடக்க விடலாம் இல்லையா? அங்கேயும் வந்துட்டு ஒழுங்கினமா நடந்துக்கும் பொழுதுதான் வேற வழி இல்லாம இவர் சபாநாயகர் வந்து வெளியில அனுப்ப வேண்டியதா போயிடுச்சு. சரி, இவ்வளவு தூரம் வந்து நமக்கு அவமானம் நடந்துருச்சே அப்படின்றதுனால ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை இன்னைக்கு முன்னெடுத்திருக்கிறாங்க. இப்போ இந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு இவங்க எல்லாரும் இப்போ நீங்க கேட்டீங்க பாருங்க, ஒருவேளை இந்தியா கூட்டணி மாதிரி வலுவாக அமைஞ்சிருமோ அப்படின்னு. இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு கொள்கையோட இணைஞ்சவங்க, அதுலயும் தொடங்கப்பட்ட ஆளே அதுக்கப்புறம் காணாம போயிட்டாரு. அதாவது பச்சோந்திக்கே டஃப் கொடுத்தவரெல்லாம் இன்னைக்கு காணாம போயிட்டாரு. ஆனாலும் இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி பலமா இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு கொள்கையை முன் வச்சு வந்திருக்கு. என்ன கொள்கை அப்படின்னா பாசிச ஆட்சியை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு. இப்போ இன்னைக்கு நீங்க எந்த கொள்கையை முன் வச்சு ஒன்னா வர போறீங்க?
கள்ளச்சாராயம் அப்படின்ற ஒரே ஒரு கொள்கையை வச்சு வர முடியுமா? அப்படி வந்தா உங்க கட்சிக்குள்ளேயே இருக்கிறாங்களே கள்ளச்சாராயத்துக்கு ஆதரவா இருக்கிறவங்க, எல்லா கட்சியிலுமே இருக்கிறாங்க தானே. இல்லாட்டி அதிமுக கட்சியில மட்டும் கள்ளச்சாராயமே இல்லாம சாவே இல்லாமையா இருந்தது? இந்த முறை முன்னாடி இருந்ததை விட 10-20 வருஷத்துல இருந்ததை விட ரொம்ப அதிகமான சாவுகள் நடந்திருக்கு. நம்ம அதை வந்து மறுக்கலை. அப்போ இந்த நிலைக்கு யார் காரணம்னா இதுக்கு முன்னாடி இருந்த வரலாறுகள் எல்லாமே காரணம்தான். அதுவும் இப்போ வந்து எதிரொலிச்சிருக்கு. அப்போல்லாம் தவற விட்டவங்க இப்போ இன்னைக்கு எந்த கொள்கையை சொல்லி எல்லாரும் ஒன்றிணைய முடியும்? திமுகவை வீழ்த்தணும்னு வர போறாங்களா? அப்போ திமுகவை வீழ்த்தணும்னு வந்தா திமுக மேல நீங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன? என்ன சொல்ல போறீங்க? இல்லைங்க, நான் தான் முதல்வர் பதவியில உட்கார்ந்துருந்தேன், இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வந்துட்டாரு, அதனால தாங்க நாங்க ஒண்ணு சேர்ந்திருக்கோம் அப்படி சொன்னீங்கன்னா மக்கள் வந்து வாயில சிரிக்க மாட்டாங்க, வேற எதுலயாவது தான் சிரிப்பாங்க. அந்த மாதிரி தான் ஆயிடும். அப்போ எந்த கொள்கையை நீங்க சொல்ல போறீங்க? மக்களுக்கான ஏதாவது நலத்திட்டம் வச்சிருக்கீங்களா? இந்த மாநிலத்தை வந்து முன்னேற்றுவதற்கான ஒரு ஏதாவது ஒரு செயல் திட்டம் உங்ககிட்ட இருக்கா? என்ன சொல்லி நீங்க எல்லாம் ஒன்றிணைய போறீங்க? அதுலயும் இவங்க நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் பேசுற பேச்சை கேட்கணுமே. எடப்பாடி அவர்கள்லாம் வந்து அப்பாவி அப்படின்ற மாதிரியும், தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இந்த பிரச்சனையினால எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லும்போது அதையே கொஞ்சம் குடிச்சு பாருங்களேன் அப்படின்னு பேசுறதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆணவம் இல்லையா? அப்போ இவங்கெல்லாம் எந்த மனநிலையில ஒன்றாக இணைய போறாங்க அப்படின்னு கேட்டா ஒன்னே ஒண்ணுதான், அந்த நாற்காலி. அதிமுகவுக்கு நாற்காலியின் மேல ஆசை இருக்காதா? அப்போ தேமுதிகவுக்கு இருக்காதா? நாம் தமிழருக்கு இருக்காதா? அப்போ எல்லாருமே ஆசையோட இணைஞ்சாங்கன்னா மறுபடியும் அவங்களுக்குள்ள சண்டை குளறுபடி தான் வருமே தவிர அது ஒரு வலுவான கட்சியாக மாறாது. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க குற்றம் சாட்டுவதற்கு திமுகவுல என்ன இருக்கு அப்படின்றத யோசிச்சு பாருங்க. அதனால இன்னைக்காவது ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து அவரை செய்ய வேண்டியதை, ஏன்னா இதுக்கு முன்னாடி பாவம் அவர் நாற்காலியில உட்கார்ந்தாரே தவிர மற்றது எதுவுமே அவருடையது கிடையாது. அவர் ஏதாவது ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா கூட அங்கிருந்து வரணும், டெல்லியில இருந்து அதற்கான அனுமதி வந்தா தான் அவரால் பேச முடியும். அங்கேருந்து வரும், இதுவே என் கட்டளை, இதுவே என் சாசனம்லாம் வரும். அதைத்தான் இவர் அப்படியே மறுபடியும் டப்பிங் கொடுக்க வேண்டியதா இருக்கு. ஆனா இன்னைக்கு ஓரளவு அவர் சுயமா சிந்திச்சு இதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லி எடுக்கிறாரு. பாராட்ட வேண்டியதுதான். ஆனா ஒரு கூட்டத்தொடர்ல கூட பங்கெடுக்க முடியாத அளவுக்கு இவர் வெளியில போய் போராடுறது அப்படின்றது சரியில்லை அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து.
இப்ப இதுல குறிப்பிட்ட வகையில விக்கிரவாண்டி தேர்தல் வர்றதாலேங்க முக்கியமா ஆல்ரெடி ஏடிஎம்கே அப்படியே நகர்ந்துட்டாங்க, தேமுதிகவும் அந்த தேர்தல்ல இருந்து நகர்ந்துட்டாங்க. இப்ப பாமக, டிஎம்கே மற்றும் நாம் தமிழர் கட்சி, இவங்க 3 பேர் தான் போட்டியில இருக்காங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமானும் எடப்பாடி பக்கம் திரும்புறதும், தேமுதிகவும் எடப்பாடி பக்கம் திரும்புறதும், இதெல்லாம் பார்க்கும் போது ஏதோ சொல்லி வச்சு பண்ண போறாங்களோ, இல்ல பாமகவுக்கு அவங்களுடைய ஆதரவை வந்து பெருக்கி கொடுக்கணுங்கிறதுக்காக பண்ண போறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு வியூவும் இப்ப பார்க்கப்பட்டு வருது மேம்.
பாமகவுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா ஆதரவு அவங்க எல்லாரும் ஒரு அணியில திரள்றாங்க அப்படின்னா 2026 அதுக்கான ஒரு மாற்றத்தை வந்து நம்ம பார்க்க முடியும். ஆனா இப்போதைக்கு இவங்க திரண்டாங்க அப்படின்னா மறுபடியும் வந்து பாஜகவினுடைய அடிமைகளாக மாறுவதற்கு அத்தனை சாத்தியமும் இருக்கு. ஏன்னா இப்போ இதுல பாமகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கொள்கை. இப்போ அவங்க கூட்டணியில இருக்கிறாங்க, பாஜகவோட கூட்டணியில இருக்காங்க. இப்போ NDA கூட்டணி தான் வந்து மத்தியில ஆட்சியை அமைச்சிருக்கு. இந்த நேரத்திலேயாவது 2021 மக்கள் கணக்கெடுப்பு நடத்தி இருக்கணும். இது வரைக்கும் நடத்தலை. கேட்டா கொரோனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நடத்தாதவங்க இப்போ ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறமாவது அதை நடத்தணும். சரி, நடத்தாம இருக்கிறாங்கன்னா கூட்டணியில இருக்கக்கூடிய பாமக அதை எடுத்து சொல்லியிருக்கணும். அப்போ சொல்லலை. சொல்றதுக்கான அவகாசம் அங்க இல்லை, பேசவே முடியல. கழுத்து மேல கத்தி இருந்தா எப்படி பேசுவீங்க? அப்போ அந்த நிலைமையில இருக்கும் பொழுது இப்போ இவங்க எல்லாரும் ஒண்ணு திரண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது பாஜகவுக்குத்தான் சாதகமாக இருக்குமே தவிர அதனால மக்களுக்கு வந்து எந்த நன்மையும் நடக்க போறது இல்லை. அதனால இந்த அரசியல் கட்சியில இருக்கக்கூடியவங்க கொஞ்சமாவது நிதானத்தோட யோசிச்சு பார்க்கணும். இப்போ அதிமுக தேர்தலில் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுன்னு பின்னாடி தோத்துருவோமோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கு அப்படின்னு பரவலாவே பேச்சு இருக்கு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா அதுக்கு வேற ஏதோ காரணங்களை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறார், அது வேற. ஆனா இந்த சூழல்ல இப்போ பாமக தனியா இருக்கு, பாமகவோட பாஜக இவங்கெல்லாம் கூட்டணி. அப்போ பாஜகவை சார்ந்தவங்க யாரும் நிக்கல, பாமகவில் இருக்கிறவங்க தான் நிக்கிறாங்க. இந்த பக்கம் நாம் தமிழர் அவர் எப்பவும் சுயேட்சையா அவர் பாட்டுக்கு நின்றுட்டு இருக்காரு. இந்த இடத்துல அதிமுக வந்து நின்று இருக்கணும். ஏன்னா திமுகவுக்கான எதிர்கட்சி அப்படின்ற ஒரு அந்தஸ்துல ஒரு தகுதியில இருக்கக்கூடிய அது வந்து நின்று இருக்கணும். ஆனா தொடர்ச்சியாக 9 தோல்வி எடப்பாடி அவர்கள் அப்படின்னு சொல்றதுனால அதன் காரணமாக அவர் வந்து விலகிட்டார் அப்படின்ற பேச்சு தான் பரவலா இருக்கு. அப்போ அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய தேமுதிகவும் வரல. அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இது ரொம்ப தப்பான ஒரு தேர்தலை வந்து நடத்திட்டாங்க, வாக்கு எண்ணிக்கும் பொழுது ஒரு ஏமாத்து வேலை நடந்துருச்சு அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அது ஒரு பக்கம். இப்போ இந்த சூழல்ல இவங்க எல்லாரும் ஒன்னா அணி திரள்றாங்க அப்படின்னு சொன்னா கூட அது 2026க்கு வேணா சாதகமா இருக்கலாமே தவிர இப்போதைக்கு அது சாதகமாக இருக்காது. அப்படி திரண்டாங்க அப்படின்னாலும் நடுவுலயே யாராவது பிச்சுட்டு போயிடுவாங்க. அதுதான் நிலவரம். யாருக்கும் யாரையும் அனுசரிச்சு போற மாதிரியான மனநிலை கிடையாது. எல்லாருக்குமே ஆட்சி ஒன்னே ஒண்ணுதான் குறிக்கோள். அப்போ எல்லாருமே ஆட்சியை பிடிக்கணும்னா மியூசிக்கல் சேர் நடத்துவாங்க இல்லையா? மியூசிக்கல் சேர் நடத்தும் போது 10 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா 9 சேர் இருக்கும். அப்போ ஒருத்தர் அவரா ஒன்று போயிடணும், இல்லை தள்ளி விட்டுட்டு அவர் அமுச்சு விடுவாங்க. அதுதான் நடக்கும். அதனால இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாலும் இப்படித்தான் ஒரு கட்டமைப்பு நடக்கும். அதுக்கு இவங்க தயாரா இருப்பாங்களா அப்படின்றத காலம் சொல்லட்டும்.
உங்களுடைய இந்த கருத்துக்கும் நேரத்திற்கும் நன்றி.